மரங்களை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு வரோம். அதுல வந்து முருங்கை மரம், முருங்கை மரம் வீட்டுல வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா?
முருங்கை மரம் என்பது ஒரு இரும்பு சத்தை கொடுக்கக்கூடியது. கீரை நல்லா சாப்பிடு கண்ணு நல்லா தெரியும் புரியுற மாதிரி சொல்லணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும், ரொம்ப எளிமையாக சொல்லணும். புரியல சார், புரியுது, ஆனால் புரியலன்னு சில பேர் இருப்பீங்க. இப்போ சொல்கிறேன் பாருங்க. அப்புறம் யாருக்குன்னா டவுட் வருதா? வருமா? இனிமேல் வாழ்க்கையில உங்களுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் யாருக்கும் வராது, வரக்கூடாது. எங்கேயோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஒரு நாள் இயங்கக்கூடிய மக்களாகிய உங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கை ஒரு நாள் மாறியே தீர வேண்டும் என்பதற்காக தான் இந்த தெளிவான விளக்கத்தை கொண்டு வருகிறோம்.
நம்ம நடக்கூடாது.
இல்லை நீங்க இப்ப மறுபடியும் அந்த பழமொழியை எனக்காக ஒரு வாட்டி சொல்லுங்க.
முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான்.
முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னு கேட்டாங்க மக்களே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் மேடம், நல்லா இருங்க.
சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மரங்களை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு வரோம். அதுல வந்து முருங்கை மரம், முருங்கை மரம் வீட்டுல வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா?
உம் நிச்சயமா கூடாது.
ஏன் கூடாதுன்றதும் மக்களுக்கு சொல்லிடுங்க சார்.
முருங்கை மரம் என்பது ஒரு இரும்பு சத்தை கொடுக்கக்கூடியது. கீரை நல்லா சாப்பிடு கண்ணு நல்லா தெரியும் சொல்லுவாங்க. அப்ப கீரை, முருங்கைக்கீரை வீட்டிலே இருக்குதுன்னா அங்க கண் குறைபாடு உள்ள ஒரு மனிதன் வாழ போறாருன்னு அது சுட்டி காட்டு. பிரபஞ்சம் எதுவுமே முன்னாடியே சுட்டி காட்டும். நம்ம பார்க்குற கோணங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கணும். வாஸ்துல சும்மா பெர்மிடை வாங்கி வைங்க வாழ்க்கை மாறிடும்னா பர்மிட் விற்கிறவருடைய வாழ்க்கையே அங்கே மாறல, அப்புறம் எப்படி வாங்கி வச்சா மாறும்? எது ஒன்றுமே ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஆட்டோ கண்ணாடி திருப்பினா வண்டி ஓடும் சொன்னால் நிச்சயமாக ஓடும். அது சொல்கிறவங்க சொன்னால் ஓடும். நான் என்ன சொல்ல வரேன், முருங்கை மரம் வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னா, முருங்கை மரம் ஒரு சத்தை தரக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கங்களை நம்ம டாக்டர்ஸு நிறைய கீரையை ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் டாக்டர்ஸோடைய வீட்டில் போய் பாருங்கள், முருங்கை மரம் இருக்குமான்னு இருக்காது. அவங்க வெளியே இருந்து வாங்கிட்டு வருவாங்க. நாம் எதை இழக்கிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி இருக்கும். நீ இதெல்லாம் இழக்க போற, அதனால உனக்கு நான் முன்னாடி இதை தரேன்னு பிரபஞ்சம் கொடுத்துரும். இயற்கையாகவே முருங்கை மரம் வளர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, அடிக்கடிக்கு கீரை சாப்பிடணும்னு ஒருத்தருக்கு ஆசை இருக்குன்னா அவர் உடம்புல அயன் சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், கிழக்கு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். கடையில் வாங்கி சாப்பிடும்போது அது உங்களுக்கு யோகமாக மாறும். வீட்டிலே வளர்த்து நீங்கள் சாப்பிடும்போது அது வாஸ்து குறையுள்ள ஒரு இடமாக நீங்கள் மாறிவிடும். இதுக்கு நீங்கள் எவ்வளோ உதாரணங்கள் சொல்லலாம். என் நண்பர் ஒருத்தர் அடிக்கடிக்கு முருங்கிற முருங்கிற முருங்கிறன்னு, சரிங்களா? அவருக்கு அயன் சத்து குறைவு, வேற ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் வீட்டு கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடுன்றது கணக்கில் எடுத்துக்கலாம். அங்கே அவரே போய் அவங்க வீட்டில் முருங்கை மரத்தை வளர்த்துட்டாருன்னா இன்னும் வந்து என்ன ஆகிடும், நோய் அதிகமாகிடும். புரிகிற மாதிரி சொல்லணும், ரொம்ப சிம்பிளாக சொல்லணும், ரொம்ப எளிமையாக சொல்லணும். புரியல சார், புரியுது, ஆனால் புரியலன்னு சில பேர் இருப்பீங்க. இப்போ சொல்கிறேன் பாருங்க, வீட்டுக்கு பக்கத்தில் மெடிக்கல் கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நோய் அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப தூரம் நீங்கள் நடந்து போய் மெடிக்கலில் மருந்து வாங்க முடியாது, பக்கத்துலேயே வாங்கிக்கலாம்ல.
அப்போது பக்கத்திலே மெடிக்கல் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு உடம்புல நோய் இருக்குன்னு தானே அர்த்தம். புரியுதுங்களா? அதுதான் கான்செப்ட். எந்த மரம் எந்த சத்துக்களையும் எந்த விட்டமின்ஸையும் நம்மளுக்கு கொடுக்குதோ அந்த மரம் நீங்கள் வீட்டில் வளர்க்கும் போது அந்த விட்டமின்ஸ் உங்களை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். இதான் வாஸ்துவோடைய உச்சக்கட்ட உண்மையை நம்ம பேசினுக்கிறோம். வீட்டு உள்ள நுழையத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே இருந்தால் சொல்லுவோம் சில விஷயம், பிரமிச்சு போவாங்க சில பேர். எப்படி சார்? இப்படி தான் நிறைய விஷயம் இருக்குது இந்த மாதிரி வாஸ்துவில். நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தை ரொம்ப வித்தியாசமாக பார்க்க வேணும். சார் என் வீட்டிலே ஒரு மெடிக்கல் கட்டிக்கலாங்கிறேன், கட்டிக்கோ, நோயாளியாக வாழ போகிறேன். ஏன் சார்? மெடிக்கலுக்கு என்ன தன்மை? நோயை குணப்படுத்துறது. நீ எத்தனை வந்து வச்சீங்கன்னா இப்போ நோய் உனக்கு வராதுன்னா வரும். ஓ, இந்த ஆஸ்பெக்டில் யோசிக்கணும். சரிங்களா? முருங்கை மரம் ஏன் இருக்கக்கூடாதுன்னு இதுக்கப்புறம் யாருக்குன்னா டவுட் வருதா? வருமா? இந்த மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் யாருக்கும் வராது, வரக்கூடாது. ஏன்னா இது நான் எந்த அளவுக்கு தெளிவாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டேன். இன்னும் புரியலன்னா கேளுங்க, இதன் பிறகு நான் பொறுமையாக விளக்குறேன் அடுத்த வீடியோவில். எப்பொழுதுமே மரங்களை வீட்டில் வளர்ப்பதை தவிருங்கள். ஒரு கேள்வி எப்படி கேட்கணும்? சார் என் பசங்களை எப்படி வளர்ப்பதுன்னு கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம எந்த சுச்சுவேஷன் வந்துட்டோம், மரத்துக்கு வந்துட்டோம். இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி போயிட்டோம்னா இன்னும் அட்வான்டேஜாக போயிடுவோம். சார் மொபைல் கவர் எது யூஸ் பண்ணலாம், டெம்பர் கிளாஸ் எந்த கம்பெனியில் போடலான்ற லெவலுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம பாதிப்பை சந்திக்கிறோம். நம்ம பாதிப்பை சந்திக்கக்கூடிய காரணமே என்ன தெரியுங்களா? அட்வான்டேஜ், பரிணாம வளர்ச்சி. நம்ம ரொம்ப எங்கேயோ போகிறோம். ஆனால் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை நாம் மறந்து விடுகிறோம். அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், வீடு என்பது வாழ்வதற்கு தான். தோட்டத்தில் போய் வளங்க, எல்லாம் ஒரு கிரவுண்ட் இடத்த வாங்கி போட்டு எல்லாம் முருங்கை மரம் தேக்கு மரம்லாம் வளங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடத்தில் அதை செய்யாதீர்கள் என்பதை நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எங்கேயோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஒரு நாள் இயங்கக்கூடிய மக்களாகிய உங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கை ஒரு நாள் மாறியே தீர வேண்டும் என்பதற்காக தான் இந்த தெளிவான விளக்கத்தை கொண்டு வருகிறோம். அனைவரும் கேட்பது மட்டுமல்லாமல் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்தால் நம்மளுக்கு ஆபத்து, அப்போ பக்கத்து வீட்டுக்கு கிளைய எதுவுமே உடச்சி வச்சுட்டு அங்கே வளர்ந்தா பிரிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க, அது பேராபத்தை தந்துவிடும். அதனால் வேணாம்னு சொல்லிட்டா எடுத்துருங்க. சார் முருங்கை மரத்துக்கு மட்டும் நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் கடையில் வாங்கி சமைக்கிறதுக்குங்க. வீ வீடு என்பது வாழ்வதற்கு, அது தோட்டம் இல்லை. வீட்டிலேயே கார்டன்லாம் வச்சுருப்பாங்க சில பேர், அது வேறு. ஆனால் காய் கனிகளை அங்கே பறித்து சமைப்பது என்பது வாஸ்து. இது ரெண்டுத்துக்குமே வாஸ்து வித்தியாசப்படும். வாஸ்து என்பது நம்ம நினச்சிக்கிறோம் நாலு மூளை தானே அப்படின்னு, கிடையாது.
அது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். அது உள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்ம திரும்பி பார்த்தா முக்கால் கடலில் தாண்டி இருப்போம், அவ்வளோ லாங் நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம். அதனால அனைவருமே முருங்கை மரத்தை தவிர்க்க வேண்டும். ஆனால் முருங்கைக்கீரையை சாப்பிட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும் சார், முருங்கைக்கீரையை தவிர்க்க சொல்லிட்டேன்னு முருங்கைக்கீரையை விட்டுறக்கூடாது, சாப்பிடணும். ஆனால் நம்ம வீட்டில் வளர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சார் சூப்பரா சொன்னீங்க. இதுல என்னன்னா நிறைய பழமொழிகள் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அதுல வந்து ஒரு பிரபலமான பழமொழி முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அப்ப முருங்கையை நடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, வாஸ்து ரீதியா வந்து ஏன் நம்ம நடக்கூடாது?
இல்லை, நீங்கள் இப்போ மறுபடியும் அந்த பழமொழியை எனக்காக ஒரு வாட்டி சொல்லுங்கள்.
முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான்.
முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போவான்னு கேட்டாங்க மக்களே. நான் இவ்வளோ தூரம் விளக்கமாக வந்து உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கிறேன். தொகுப்பாளர் வந்து இந்த கே இந்த வந்து பழமொழியை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பதில் நீங்கள் சொல்கிறீங்க. இதோட பார்ட் டூ வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். முருங்கையை நட்டவன் வெறுங்கையாக போவானா சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களே என்ன கேட்டாங்க, முருங்கை மரம் இருக்கலாமா வேணாமான்னு கேட்டாங்க. நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போது நீங்கள் நானும் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நல்லா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் ஒரு கருத்தை பதிவிடுங்கள். மீண்டும் நிச்சயமாக இதுக்கு உண்டான பதில் அடுத்த பார்ட்டில் வரும்.
அடுத்த பார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சார் உங்களோட மிளகாய் தூள் அபிஷேகத்தை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி இதுல கொடுங்களேன்.
நிச்சயமா மேடம், அது வந்து வருடம் வருடம் சத்ரு சம்ஹார யாகமும் மிளகாய்த்தூள் அபிஷேகமும் வெகு சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் இந்த திருவிழா நடக்க போது சென்னை பெரும்பாக்கத்தில், பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா நகரில் பல மாவட்டம், பல ஊர், பல மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து மக்கள் வருவாங்க. சத்ரு என்ற ஒரு குணம் மனிதனுக்குள்ள இருக்க அதை விலக்கி அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு சாத்வீக குணத்தோடு இறையருள் பெற்று முருகனுக்கு மிளகாய் தூளால் அபிஷேகம் செய்து அனுகிரகத்தை பெறும் இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வர வேண்டும். உங்க வீட்டில் தீராத பிரச்சனை இருக்கா, மிளகாய் தூளை அரைத்து ஐம்பது கிராம் மிளகாய் தூளை அரைத்து பூஜை ரூம்ல வச்சிருங்க. சுபகாரியம் தடைபடுதுன்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டு, பணத்தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டிவோர்ஸ் பிரச்சனைனா சகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டு, ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், ஜோதிடம் வேணும், குரு வேணும்னா வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டு வாங்கிங்க. ஒரு ஏழு நாள் நான்வெஜ் விட்டுருங்க. ஐம்பது கிராம் மிளகாய் தூளை அரைத்து முருகப்பெருமான் உங்களுடைய பூஜை ரூம்ல வைத்து வழிபட்டு திருவிழா அன்னைக்கு எடுத்துட்டு வந்து கலந்துக்குங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டு மணிக்கு ஹோமம் ஸ்டார்ட் ஆகும். ஆறு மணிக்கு பூர்ணாவதி, ஏழு மணிக்கு முருகருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், முருக பக்தருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில வருஷத்துல ஒரு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுல இருந்து வராங்கன்னா அதோடைய மகத்துவம் தெரியாம வர மாட்டாங்க. நீங்களே வச்சு பாருங்க. நம் கிட்ட இருக்கிறதுனால நம்ம சில பேருக்கு அதோடைய அலட்சியத்தன்மை இருக்கக்கூடாது என்பதற்காக அழுத்தமாக சொல்கிறேன். வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயம், உலக நன்மைக்காக நடக்கக்கூடிய விஷயம், மனிதர்களின் கர்மாவை தொலைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், இறையருள் பெறுங்கள். நிச்சயமாக அந்த முருகப்பெருமானின் திருவருள் அனைவருக்கும் சென்றடையும் என்று நம்புகிறேன்.
சிறப்பான தகவல் சார், நன்றி.
நன்றி, நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சம்பத் சுப்பிரமணி சார் நடத்தக்கூடிய ஒரு அருமையான மிளகாய்த்தூள் அபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முருகர் கோயில்ல நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே மிளகாய் தூளை, காஞ்ச மிளகாய் தூளை அரைச்சு உங்க கையால எடுத்துட்டு வந்து அதுல கலந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் விலகும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.